ஹிமாலயன் வணக்கம். இப்ப பார்க்குறது காங்கிரீட் வால் பேனல்ல எப்படி கட்டடங்கள் கட்டுறது அப்படிங்கிறதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் அருப்புக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல ஒரு ஹோட்டல் சாலையோரத்தில் கட்டப்பட்டது. முழு காங்கிரீட் வால் பேனலை வச்சு தான் நம்ம அந்த கட்டடத்தை கட்டி கொடுத்தோம். இது 3000 சதுரடி கொண்ட ஒரு ஹோட்டல் ஆகும், உணவகம். இப்போ அதை கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. எப்படி கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. முதல்ல காங்கிரீட் wall panel அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். அதாவது சிமெண்ட், ஃப்ளையாஸ், ஜிப்சம், அலுமினியம் கலந்த ஒரு எடை குறைந்த ஒரு மெட்டீரியலை தான், ஒரு ஸ்லாப் போன்ற ஒரு பேனல் மெட்டீரியலை தான் நம்ம concrete wall panel அப்படின்னு அழைக்கிறோம். அல்லது சாண்ட்விச் காங்கிரீட் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பல நாடுகள்லையும் அமெரிக்கா கண்டம் முழுவதும், அதே போல உலகத்துல உள்ள பல தீவு மொத்தமா எடுத்துக்கிட்டா 90 விழுக்காடு தீவுகள்லையும் கட்டடங்கள் இப்படிதான் கட்டப்படுது. இன்னைக்கு நகரங்கள், மெட்ரோபாலிட்டன் சிட்டி என்று சொல்லப்படுற நகரங்கள்ல இவ்வாறு தான் கட்டப்படுறாங்க. அதே போல ஷோரூம், மிகப்பெரிய ஹோட்டல், ஹாஸ்பிட்டல், சர்வீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி இடங்கள்லாம் இதை கட்டுறது மிக எளிதானது. 50 வருட காலங்கள்ல இதை 4-5 முறை இதை கழட்டிட்டு போய் வேற ஒரு இடத்துல கட்டிக்கிடலாம். அதுவும் மிக எளிதானது. இதுக்கு வந்து நம்ம காலம், அதாவது காலம் பீம் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் இருந்தால் போதும். அதுக்கு இடையில இதை நம்ம மாட்டிடலாம். 2 இன்ச் திக்னஸ், அதே போல 3 இன்ச்சு திக்னஸ்ல இந்த மெட்டீரியல் நமக்கு கிடைக்குது. இதோடைய இரண்டு பக்கமும் மிகவும் பார்க்கறதுக்கு மிகவும் அழகாக வலுவலுன்னு இருக்குது. அதனால நம்ம நேரடியாக இதை இதுக்கு மேலே எந்த ஒரு காய் சிமெண்ட் பூச்சும் தேவை கிடையாது. கட்டினதுக்கு அப்புறம் நேரடியாக ப்ரைமர் அடித்து பெயிண்ட் அடிச்சிடலாம். பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல 2-3 நாட்கள்ல ஒரு வீடே கட்டி முடிச்சிடலாம். இப்போ அதைத்தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது விலையும் நம்ம ஒரு செங்கல் சுவரை கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அதோடைய பாதி விலையில இது முடிஞ்சு போயிடும். அதுக்கு செங்கல், சிமெண்ட்டு, அது போல மணல் வாங்கி, இன்னைக்கு மணல் கிடைக்கிறதே ஒரு பெரும்பாடாயிடுச்சு. மணலை சலிச்சு அதுக்கப்புறம் வந்து கொத்தனார் கிடைக்கிறது அதை விட பெரிய பாடு. எல்லாத்தையும் வச்சு நம்ம வீடு கட்டி அந்த முடிக்கங்குள்ள அதுக்கப்புறம் பூசணும். இவ்வளவு காலகட்டம் ஒரு நீண்ட காலகட்டமாக இருக்கும். அந்த காலகட்டமானது மிகவும் சுருங்கி கிட்டத்தட்ட 3 நாட்கள்ல அந்த மொத்த கட்டடமே கட்டி முடிச்சிடலாம். அதே போல செலவும் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி அளவு செலவு குறைஞ்சிருது. 40 விழுக்காடு செலவு குறைஞ்சிருது. அதே போல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எளிதாக எடுத்துட்டு போயிடலாம். இதோடைய 50 வருட ஆண்டு அதோடைய ஆயுள்ல கிட்டத்தட்ட 5 முறை, 4-5 முறை அதை கழட்டி இன்னொரு இடத்துல எடுத்துக்கொண்டு போய் மாட்டிக்கலாம். நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி இப்படி தேவையில்லை, இவ்வளவு நீள ஒரு அறை இல்லாட்டி ரூம் தேவையில்லை அப்படின்னு சொன்னால் நடுவில் அடைச்சிக்கலாம். இல்லை புதுசாக ஒரு அதை கழட்டி எடுக்கணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். மாடிஃபிகேஷன் ஈஸியாக பண்ணிடலாம். அதே போல் ரீகன்ஸ்ட்ரக்ஷனும் இதை ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணுறதும் டிரான்சிட் பண்ணுறதும் ஈஸி, எளிதாக கையாளலாம்.
இது 2 இன்ச்சு 3 இன்ச் அப்படிங்கிற ஒரு திக்னஸ்ல, அதாவது திக்னஸ்ல இந்த போர்டானது கிடைக்குது. இது தொழிற்சாலைகளிலிருந்து உருவாக்கப்பட்டு நமக்கு கிடைக்கிற போர்டு. கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல நம்ம உருவாக்குறது கிடையாது. அங்க ஒரு கேஸ்டிங் பண்ணி அதுக்கப்புறம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை செய்யறது கிடையாது. கன்ஸ்ட்ரக்ஷன் அதாவது எந்த ஒரு தொழிற்சாலையில கிடைக்குதோ அங்கிருந்து நம்ம தகுவிச்சுக்கிறோம். இப்போ Renocon போர்டை பத்தி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த Renocon போர்டு தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் பகுதியில் தயாரிக்கப்படுது. அங்கிருந்து அந்த போர்டை நம்ம வாங்கினோம். அந்த போர்டை வச்சு தான் அந்த ஹோட்டல் இப்போ கட்டிக்கிட்டு இருக்கோம் மிக அழகான முறையில். பேஸ்மெண்ட் வரைக்கும் நம்ம கட்டினா போதும். அதுக்கு மேலே வந்து ஸ்டீல் பைப்பு, அதாவது டியூப் செக்ஷனில் வச்சு அந்த ஷெட்டு போட்டால் போதும். அந்த ஷெட்டு, அதாவது ஷெட்னா மேலே ஷெட்டு போட்டால் போதும். அதோடைய பக்கவாட்டில் சைடில் சுவர் தேவையில்லை. அதே போல் ஷீட்டு நம்ம வச்சு பக்கவாட்டில் கட்டினோம்னா அது பாதுகாப்பு இல்லாதது, மதிப்பான பொருட்கள் அது உள்ளே வைக்க முடியாது. அதே போல் மிகப்பெரிய காற்று மழை அதுக்கு தாங்காது. இவ்வாறான நம்ம கட்டினோம்னா, பேனல் வச்சு கட்டினோம்னா இதோடைய ஆயுள் கூடியது. ஒழுங்கான முறையில் பராமரித்து நம்ம தொடர்ந்து கண்காணித்து வந்தோம்னா இது வந்து இதோடைய ஆயுள் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலே நீடிச்சு நிற்கும். ஸ்கில்டு பீப்புள், அதில் ட்ரெயினான பீப்புள் தான் அதை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒர்க்கர்ஸ் அதை எப்படி கட்டிக்கிட்டு இருக்காங்கங்கிறத அப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மிகவும் எளிதான முறையில் அவங்க கட்டிடுவாங்க. இது நீரை உறிஞ்சக்கூடிய ஒரு சக்தி இதுக்கு கிடையாது. நீர் எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு எப்பயுமே வராது. நீரை உறிஞ்சி அந்த பேனலுக்குள்ள அது வச்சுக்கிடாது. அதாவது வாட்டர் அப்சார்ப்ஷன் ரொம்ப லோவா தான் இருக்குது. அதே போல சவுண்ட் ப்ரூஃப் மெட்டீரியலும் கூட மிகப்பெரிய சவுண்டுகள் வந்தாதான் கேட்கும். பொதுவான சாதாரண சத்தத்தை இது கடத்துறது கிடையாது. அதே போல எளிதா இதை உடைச்சிட முடியாது. ஒரு பாதுகாப்பான சுவராக தான் இது இருக்குது. இன்னும் ஒன்று கூடுதல் அம்சம் இல்லை என்னன்னா, வெளியில உள்ள சூடு உள்ள கடத்தப்படாது. வெயில் காலங்கள்ல வெளியில உள்ள ஒரு சூடான ஒரு கிளைமேட் உள்ள நம்மளுக்கு தெரியாது. காங்கிரீட்டால நம்ம எப்படி கட்டுறோமோ, செங்கலால கட்டுறோமோ அதே போலதான் உள்ள குளு குளுன்னு தான் இருக்கும்.
நமக்கு தேவைப்பட்டா ஏசியும் மாட்டிக்கலாம். ஜன்னல் கதவுகள் இதுல எளிதா வச்சுக்கிடலாம். அந்த இடங்கள்ல வெட்டி நாம ஜன்னல் கதவுகளை பொருத்திக்கிடணும். தேவைக்கு தகுந்த மாதிரி முன்னாடியே சொல்லியாச்சுன்னா அந்த இடத்துல வந்து வெட்டி கொடுத்துருவாங்க. ஜன்னலை நம்ம ஆசாகிட்ட ஆர்டர் பண்ணி எடுத்து அதில் மாட்டிக்கலாம். இதுல பேஸ்மெண்ட் வரைக்கும் தான் நம்மளுக்கு கட்டணும். அதுக்கப்புறம் எந்த ஒரு கட்டுமான செலவும் கிடையாது. அதாவது கொத்தனார் அந்த மாதிரியான செலவுகள் கிடையாது. செங்கல் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. சிமெண்ட், மணல் அந்த மாதிரி எதையும் வாங்கி நம்ம சைட்ல சேமிச்சு வச்சு அதை பத்திரமா பாதுகாத்து அதுக்கு ஆள்களை தேடி அதை கட்டுறது இன்னைக்கு உள்ள நவீன உலகத்துல மிகவும் ஒரு கஷ்டமான வேலை. ஏன்னா தொழிலாளர்கள் கிடைக்கிறது இல்லை. வட இந்தியாவில இருந்து தான் இன்னைக்கு அதிகமான தொழிலாளர்கள் வராங்க. அப்படி நம்ம பார்க்கும்போது இவ்வாறு நம்ம வீடோ இல்லாட்டி அலுவலகமோ அல்ல ஹோட்டல், ஆஸ்பத்திரி, குடோன், சர்வீஸ் ஸ்டேஷன், ஷோரூம் இப்படி எல்லா கட்டடங்களையும் நம்ம எளிதாக கட்டிடலாம். சில நாட்கள்லேயே கட்டி முடிச்சிடலாம். இல்லை ஒரு வருஷம் ஆகுங்க கட்டடத்தை வந்து நம்ம ஒரு மாசத்துல கட்டி முடிச்சிடலாங்கும் போது நம்மளுக்கு எவ்வளவோ பணம் மிச்சம், நம்மளுடைய தொழிலையும் துவக்கிடலாம். அதே போல அதோட நீண்ட காலகட்டங்கள்ல 50 வருட காலகட்டங்கள்ல நம்ம எங்கனாலும் எடுத்துட்டு போயிடலாம். பொதுவாக ஒரு கட்டடம் வந்து 15 வருஷ காலம் தான் நீடிக்குது. அதுக்கு பின்னாடி அடுத்த சந்ததி அந்த கட்டடத்தோட அமைப்பை மாத்திடுறாங்க. இல்லாட்டி அன்னைக்கு உள்ள தேவை மாறிடுது. தேவைகளும் எல்லாம் காலத்துக்கு காலம் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால இதோடைய ஆயுளும் 50 வருடம் நமக்கு கிடைக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதை கழட்டி இன்னொரு இடத்துல கூட 15 வருஷம் கழிச்சு 3 தடவை 4 தடவை மாட்டிக்கலாம். அதுக்கு தகுந்தாறு போல் தான் இது அமைக்கப்பட்டிருக்குது. இது வெர்டிக்கல் இன்டர்லாக் சிஸ்டத்துல இது மாட்டப்படுது. அதாவது நெட்டு குத்தலான அந்த 2 அடி அகலம் உள்ள உயரத்துல இன்டர்லாக் ஆயிடுது. ஒண்ணுக்கு ஒண்ணு உள்ள சேர்ந்துக்கிடுது. அதனால அது எளிதா வந்து கலட்டியும் எடுத்துடலாம், மாட்டவும் செஞ்சிடலாம். ஆனா வந்து அதை கீழே எங்கேயும் விழுகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, தள்ளி விட்டா அது போல உடச்சும் எடுக்க முடியாது. அதுக்குள்ள தொழில்நுட்ப வல்லுநர்கள் தான், அதாவது வேலை பார்க்குற ஸ்கில் பீப்புள் தான் அதை கழட்ட முடியும். அடுத்தவங்க இதை கழட்ட முடியாது. உங்களுக்கு தேவை இருந்தால் கீழே இருக்க கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.
எல்லா நாளும்.